நேயர்களுக்கு வணக்கம். கருக்குழாய் சிகிச்சை அப்படின்னும் போது வந்து பார்த்தோம்னா, கருவை வந்து கர்ப்பப்பைக்குள்ளார நம்ம சேர்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கர்ப்பப்பைக்கு வந்து ஒரு ஹிஸ்ட்ரோஸ்கோபிக் எவாலுவேஷன் தேவையா, அதாவது கர்ப்பப்பைக்குள்ளார கேமரா போட்டு பார்க்கறது கண்டிப்பாக அவசியமா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கர்ப்பப்பை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கருவை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு. ஸோ இதில் வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு சதை இருந்தாலோ, இல்லை ஒரு ஒட்டுதல் இருந்தாலோ, இல்லை ஒரு சுவர் மாதிரி இருந்தாலோ, அந்த இடத்துல போய் நம்மளுடைய கரு ஒட்ட முடியாமல் நமக்கு வந்து தோல்வி அடையிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ என்ன நம்ம சாத்தியமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவை நம்ம தயாரித்து உரையப்படுத்திய பிறகு நம்ம வந்து அதை தொடர்ந்து வரக்கூடிய மாதங்களில் அவங்க மாதவிடாய் வந்து ஒரு 6வது நாள்லேருந்து 10வது நாளுக்குள்ளார டயக்னாஸ்டிக் hysteroscopy அப்படின்னு சொல்லி இந்த ப்ரொசீஜர் பண்ணணும். இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுண்ணியமாக கேமராவை வந்து கர்ப்பப்பைக்குள்ளார போட்டு பார்த்து இதில் வந்து கர்ப்பப்பை, அதாவது யூட்ரைன் கேவிட்டியோட வடிவத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா, இல்லை அடைப்பு ஏதாவது இருக்குதா, இல்லை ஒட்டுதல் ஏதாவது இருக்குதா, போதுமான அளவுக்கு கருவை தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இடம் இருக்குதா, இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு கரு வந்து கர்ப்பப்பையில் ஒட்டக்கூடிய இடம் இம்ப்ளான்டேஷன் சைட்டுன்னு ஒன்று இருக்கும். அதை வந்து லைட்டாக ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வர்றதுனால அதை தொடர்ந்து 1-2 மாதங்களில் கருவை செலுத்தும் போது கரு போய் ஒட்டக்கூடிய தன்மையும் சரி, அங்கே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கரு வந்து கர்ப்பப்பையிலேருந்து ரத்தம் எடுத்து வளர்றதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தி. இந்த ஹிஸ்ட்ரோஸ்கோப்பியை நம்ம பண்ணுறது மூலியமாக தோல்விகளை நம்ம வந்து தவிர்க்கலாம். அதே மாதிரி கருச்சிதைவுகள் ஏற்படுறதையும் நம்ம தவிர்க்கலாம். ஸோ கண்டிப்பாக hysteroscopy நம்ம பண்ணிவிட்டு நம்ம embryo ட்ரான்ஸ்ஃபர் போகிறது அப்படின்றது ஒரு நல்ல ஒரு செயல். laparoscopy எல்லாருக்கும் தேவையா அப்படின்னா கண்டிப்பாக laparoscopy எல்லாருக்கும் தேவையில்லை. யார் யாருக்கெல்லாம் கர்ப்பப்பைகளில் கட்டிகள் இருக்குது, அகற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதோ, கருமுட்டை பையில் இரத்த கட்டிகள் இருக்குது, அகற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்குதோ, அதே மாதிரி வேறு ஏதாவது கருக்குழாய்களில் நீர் கோத்து இன்ஃபெக்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்குதோ, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டுமே வந்து laparoscopic ப்ரொசீஜர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப எசென்ஷியலாக இருக்கும். ஸோ hysteroscopy எல்லாருக்கும் செய்யணுன்ற கட்டாயம் இருக்கும்போது லாப்ரோஸ்கோப்பின்றது எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்றது அவசியம் கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.